வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். சார், இந்தியாவுடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க இந்த ஜல்லிக்கட்டு குறித்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு என்பது சனாதனத்தோடு தொடர்புடையது, சனாதனத்தினுடைய தர்மத்தின் அடிப்படையில் தான் அது நடக்குது. அதாவது இந்த கலித்தொகையில் தமிழருடைய அந்த கலித்தொகை அப்படின்ற இந்த விஷயத்தில் தமிழ் காளைகளை வந்து சிவனோடும் பெருமாளோடும் பொருத்தி பேசப்பட்டிருக்கு. காலங்காலமாக கடவுளோடு ஒப்பிட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு நடந்திருக்கு அப்படின்னு அதன் அடிப்படையில் இதற்கும் சனாதனத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கலித்தொகை வந்த காலத்தில் சனாதனமே கிடையாது, சங்க இலக்கியம் அது. இன்னும் எனக்கு தெரிஞ்ச நினைவில் இருக்கிறது வந்து அது ஒரு அகநூல், புறநூல் அல்ல.
ஆமாம்,
அதில் காளைகளை பற்றி வந்திருக்கலாம். சிவனுக்குத்தான் வாகனம் வந்து காளை. இந்த சனாதனத்தில் சொல்கிற எந்த சாமிக்கும் காளை கிடையாது. சனாதனம் சொன்னதே வந்து ரிக்வேதம் என்ன சொல்லுது? அப்போ இதில் வந்து யாகம் வளர்த்தும் போது யாக பசுக்கள் இருக்குது. அந்த யாக பசுக்களை வெட்டி போட்டு கொண்டு சாப்பிடணுங்கிறதான் சனாதன தர்மத்தில் மாட்டை பற்றி இருக்கிற ஒரே விஷயம். மாடு தின்னவங்க. அதனால் அவங்களுக்கு இது சனாதனத்தை சேர்ந்ததுன்னா அந்த மாட்டை வெட்டி போட்டதுனால தான் சனாதனத்துக்கு. அது சனாதனத்தை தொடர்பை யாகத்தில் பசுமாட்டை வெட்டி போடணுங்கிறது அதை தான் ஆவிர்வாகமாக அவங்களும் சாப்பிட்டாங்க. அது அந்த மாதிரி சொல்கிறது உண்மை. சனாதனத்தோட தொடர்புடையது தான் பசுமாடு. ஜல்லிக்கட்டில் காளை மாடு தான் இருக்குது, பசுமாடு இல்லை.
பசுமாடு
அது அந்த மாடுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இல்லை. கலித்தொகை வந்து ஒரு அகப்பாடலில் வந்து அதெல்லாம் வந்துருக்குதுங்கிற சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கிற ஒரு விஷயத்தை சனாதனம் எப்படி இது பண்ண முடியும்? சனாதனத்துக்கு சிவபெருமானுக்கு என்ன தொடர்பு?
சம்மந்தம் இல்லையா சார்?
இல்லையே. வேதங்களில் சொல்லப்படாத கடவுள் இல்லை. சிவனும் கிடையாது, முருகனும் கிடையாது. வேதங்களில் வந்து ருத்ரன்னு ஒரு இறைவனை, ஒரு கடவுளை இதை பற்றி ஓதப்படுகிறது. அந்த ருத்ரன் ஒரு வேளை சிவனாக இருக்கலாம்ங்கிறாங்களே ஒழிய சிவன்கிற பேரே கிடையாது. ரொம்ப ஒரு 8ஆம் 10ஆம் நூற்றாண்டில் போல வந்தபோது தான் அந்த சிவங்கிற பேரே அவனுக்கு கொண்டு வர்றானுங்க. அதாவது அவன் மகேந்திர பல்லவன் சவுந்தரபாண்டியன் காலத்தில் தான் சிவனுங்கிற பேரே வருது. அது அவனுங்க சனாதனம் ஏற்றுக்கிறாங்க. அது வரலாம் கிடையவே கிடையாது, அந்த பேரே கிடையாது. வேதங்களில் சொல்லப்படாத கடவுள் முருகனும் கிடையாது, சிவனும் கிடையாது. நான் வழக்கப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மன்கள் எந்த பேருமே கிடையாது, ஒரு அம்மன் பேர் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது காளை மாட்டுக்கும் சனாதனத்துக்கு என்ன சம்பந்தம்? பசுமாட்டை வெட்டி போட்டது சனாதனத்தோட தொடர்பு இருக்குது இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் யாகம் வளர்த்துறது ரிக்வேதத்தில் அதை பற்றி 43வது ஏதோ 33வது அத்தியாயம் ஏதோ மறந்து போச்சு. அதில் வந்து அந்த பசு எப்படியெல்லாம் வெட்டி எப்படி போட்டு எப்படி அதை ஆவிர்வாகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதில் சொல்லியிருக்குது. சொல்லியிருக்குதுன்னா ஓதப்படுது, வேதங்கள் எழுதப்படலை. இன்றைக்கி வரலும் ஓதிக்கிட்டு தான் இருக்காங்க, எழுத்து கிடையாது அதுக்கு. வேத மொழின்னு ஒன்று இருக்குது, அது சமஸ்கிருதம் இல்லை, அதையும் தெரிஞ்சுக்கங்க.
அது சமஸ்கிருதமும் கிடையாது. நிர்மலா மாமிக்கு அது தெரியுமா என்னமோ தெரியல. அது சமஸ்கிருதமும் கிடையாது. வேதங்கள்ங்கிறது வேத மொழி, அது வேற. அந்த வேத மொழி ஓதப்பட்டது, எழுத்துக்களே கிடையாது. சமஸ்கிருதத்துக்கு எழுத்து கிடையாது. பிற்காலத்தில் தான் இந்த எழுத்துக்களை, தேவநாகரி எழுத்துக்களையும் பிரம்ம எழுத்துக்களையும் அவங்க உபயோகப்படுத்துகிறாங்களே ஒழிய அவங்களுடைய ஆரிய மதத்துக்கு, வந்தேரி மதத்துக்கு எழுத்து, அந்த மொழிக்கு எழுத்தும் கிடையாது. அவங்க பேசின சமஸ்கிருதத்துக்கோ அவர்களால் ஓதப்படுகின்ற அந்த வேத மொழிக்கோ எழுத்துக்கள் கிடையாது.
ஸ்கிரிப்டே இல்லாத ஒரு விஷயம்.
ஸ்கிரிப்ட் இல்லாத மொழி அது. அதில் அதனால் இந்த காளை மாட்டுக்காக நடத்தப்படுகிற ஒரு ஜல்லிக்கட்டு எப்படி சனாதனத்தோட வர முடியும்?
இப்போ வலைதளத்துல சில கேள்விகள் கேட்கறாங்க. இப்படியாப்பட்ட ஜல்லிக்கட்டை தான் உங்க ஆட்சியில நீங்க பேன் பண்ணீங்க.
தடைப்படுறது அவங்க தானே பண்ணாங்க. அப்போ நீ
இல்ல இன்றைக்கு ஜல்லிக்கட்டை அவங்க விளையாட்டுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்?
அதை தான் இப்போ அது வெற்றி பெற்று பயங்கரமாக இன்றைக்கி பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன எனக்கும் உரிமை இருக்குதுன்னு வந்து கேட்டுக்கிறதுக்கு அந்த ஜல்லிக்கட்டில் 2 ஓட்டு விழுந்தாலும் விழும், அதை நம்ம கணக்கில் சேர்த்துக்கலாங்கிறதுக்காக வந்து இப்போ ஒரு ஐயர் கூட வந்து மாட்டு பிடிக்கலையே. ஜல்லிக்கட்டு வீரன் ஒருத்தன் கூட வந்து மாடு பிடிக்கிறதுக்கு ஒரு சனாதனத்துக்காரன் ஒரு ஐயர் கூட வந்து நிர்மலா மாமி சொந்தக்காரன் ஒருத்தன் கூட வந்து பிடிக்கலையே. ஏன் பிடிக்கல? அவன் தின்னு தான் பழக்கம். அவன் நான் மாட்டை வளர்த்து கூட பழக்கம் இல்லை. அவன் எந்த ஐயர் வீட்டில் மாட்டை வளர்த்துறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். கோசாலைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அங்கே தான் அதுங்க வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அவன் வீட்டில் மாட்டை வச்சுருக்க மாட்டான். அதை கூட்டிகிட்டு வந்து பூஜை போட்டு அனுப்பிச்சிருவான், வீட்டுக்குள்ளார வச்சுக்க மாட்டான். அந்த கோமியம் கீமியம்லாம் வாங்கி குடிச்சிருவான், அவ்வளோதான். அதனால் அந்த அம்மா இப்போ அதாவது இங்கே இருக்கிற ரவி, நிர்மலா இவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி கிடையாது. அதுதான் காரணம். ஒரு நிதியமைச்சராக இருந்து செய்ய வேண்டிய அடிப்படை வேலை கூட அந்த அம்மா செய்யறதில்லை. எப்படின்னாக்கா, தமிழ்நாடே வெள்ளத்தில் முழுகுச்சு, இன்றைக்கி வரலும் பணம் கொடுக்கல, உதவி பண்ணல. அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இது இது ரிக்வேதம் என்ன சனாதனத்தில் ஜல்லிக்கட்டு இருந்தது, அது இதுன்னு இந்த மாதிரி வேலை பேசிக்கிட்டு இருக்குது. என்ன ஞாபகம் வருதுன்னா, நாரதர் கதை தான் ஞாபகத்துக்கு வருது. நாரதர் வந்து எந்நேரமும் நாராயணா நாராயணா பஜனை பிரிய பத்ராஜலனே நாராயணான்னு பாடி பாடிக்கிட்டே போயிட்டுருப்பார். வந்து இதை தம்பூரா வச்சுக்கிட்டு. அவர் அப்போ வந்து ஒரு விவசாயி ஒருத்தன் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை நாராயணாம்பா. அவனுக்கு நாராயணன் பல வரங்களை எல்லாம் கொடுக்குறாரு. நாரதருக்கு கோபம் வந்துடுது. நான் எந்நேரமும் 24 மணி நேரமும் நாராயணா நாராயணன் இருக்கேன், எனக்கு ஒன்றுமே நீ கொடுக்கல, எனக்கு செஞ்சது ரொம்ப குறைச்சல், ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு தடவை உன்னை நினச்சிக்கிறவனுக்கு என்னென்னமோ கொடுத்துருக்கீங்க, அது நியாயமா அப்படின்னு நாராயணன் கேட்குறாரு.
எனக்கு நீங்க கொடுக்கல.
உடனே நாராயணன் சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி என்ன திருலோக சஞ்சாரம் பண்ண போகிறீங்களா? ஆமாம் கிளம்ப போகிறேன் அப்படின்னு. ஒரு கிண்ணத்தில் எண்ணெயை வச்சு, இந்த எண்ணெயை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் திருலோக சஞ்சாரம் உலகம் பிரபஞ்சம் முழுவதும் நீங்கள் சுற்றிக்கிட்டு வரும்போது இந்த எண்ணெய் கீழே உழுவாமல் நீங்கள் பத்திரமா கொண்டு வந்து என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு போயிடுறாரு. போயிட்டு திரும்பி வர்றார்.
வந்தவொடனே என்ன முடிச்சிட்டிங்களா திருலோக சஞ்சாரம் எல்லாம் மூ உலகையும் சுற்றிட்டு வந்துட்டேன். எத்தனை தடவை நாராயணன்? அடாடா அதை நான் மறந்தே போயிட்டேனே. ஏன் மறந்துட்டீங்க? இந்த எண்ணெய் கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறத நான் அதுலேயே யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னா உங்களை பற்றி ஞாபகம் வரல. ஒரு எண்ணெய் பாட்டில் இருக்கிற எண்ணெய் கீழே விழுவக்கூடாதுங்கிற ஒரு சின்ன வேலை சொன்னதுக்கே உன்னால் நாராயணன் ஞாபகம் வரலையே. எவ்வளோ உழைக்கிறான் அந்த உழவன். அவன் அப்படி இருந்தும் கூட என்னை ரெண்டு தடவை நினச்சிக்கிறான், அவன் உன்னோட உயர்ந்தவனா இல்லையா அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம்? நீ எந்நேரமும் நாராயணா நாராயணன் நீ சொல்லிக்கிட்டு இருந்தா உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, அதனால தான் நாராயணா நாராயணன். அவன் அவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சொல்லி அப்போவும் வேறு ரெண்டு தடவை நினச்சான். அது மாதிரி தான் இந்த நிர்மலா, இந்த ரவி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வேலை வெட்டி இல்லாத ஆட்கள்.
Okay okay.
இவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களெல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரவி வந்து கவர்னராக இருந்துக்கிட்டு போட வேண்டிய கையெழுத்து போடுறதே இல்லையே, சம்பளம் மாத்திரம் வாங்கிக்கிறாரு. கரெக்டாக ஃபைல் பார்த்த மாதிரி சம்பளம் வாங்கிக்கிறாரு. எப்படி வாங்கலாம் அந்த ஆள்? ஒரு வேலையும் செய்கிறதில்ல, எல்லா ஃபைலும் அவர்கிட்டயே கிடைக்குது. அவருக்கு எகெயின்ஸ்டாக கோர்ட்டில் போட்டிருக்கிற கோர்ட்டுக்கு இந்த அரசாங்கம் அலையிற அலைக்கு அந்த கோர்ட்டு செலவெல்லாம் அவருடைய சம்பளத்தில் பிடிக்கணும். வேலை செய்யாமல் உட்கார்ந்து இருக்கிறனால தான் இந்த பிரச்சனைகள் வருது. நிர்மலாவும் அதே மாதிரி தான். இப்போ இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான நிதி பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி அவங்க வந்து பேசுகிறதே பார்த்ததில்லை. நம்ம ஒரு நிதித்துறை சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் அந்த மாதிரி பேசுறதில்லை. இந்த மாதிரி இது என்ன இருக்குது, அது என்ன இருக்குது, திருநீர் கொடுத்தாக்கா இது தட்டில் அச்சதை போட்டாக்கா நீ கவர்மெண்ட்டு கொடுக்காத, நீ எடுத்துக்கிட்டு போ, இது மாதிரியான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்குது. காரணம் நிதியமைச்சர் வேலையை அந்த மாதிரி பார்க்கறது இல்லை, வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் சனாதனை பற்றி பேசிக்கிட்டு இருக்குது.
இப்படி பாஜகவினர் சேர்ந்தவங்க தொடர்ந்து எல்லாத்தையும் தன்வயப்படுத்துறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திருவள்ளுவருடைய தினம் வந்தது. திருவள்ளுவருக்கு ஒரு காவி உடைய உடுத்தி சனாதன துறவி அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் அவர்கள் ஒரு போஸ்ட் போடுறாரு. இப்போ இவங்க வந்து ஜல்லிக்கட்டு வந்து சனாதனம் சார்ந்து சொல்றாங்க. உண்மையிலே இது எல்லாமே சனாதனம் சார்ந்ததா, இல்லை இவங்க இதுக்குள்ள ஒரு அரசியல் பண்றாங்களா?
இதெல்லாம் பிக்கப் ஆகி பெருசாக வந்துருச்சுங்க.
ம்.
இதையெல்லாம் அவங்க ஒதுக்கி தள்ளிக்கிட்டு இருந்தாங்க, வேண்டான்னு தள்ளி வச்சுருந்தாங்க.
ஓ, வேண்டான்னு தள்ளி இருந்தாங்க.
ஆண்டாள் என்ன சொல்கிறா?
ம்.
தீக்குறளை சென்று ஓதோம். திருப்பாவையில் மூணாவது பாட்டே அதுதான். செய்யாதன செய்யும் தீ மையிட்டெழுதோம் அப்படின்னு வர்றதுல தீக்குறளை சென்று ஓதோம்ங்கிறார்.
ம்.
குறள்ங்கிறதே ஒரு கெட்ட புத்தகம், அதை படிக்காதீங்க, அதை வந்து ஓதாதீங்க. ஆனால் அந்த அளவுக்கு குறளுக்கு எகெயின்ஸ்டாக நின்னவங்க அவங்க.
ம். ஆண்டாள்.
ஆமாம், ஆண்டாளுடைய திருப்பாவை எடுத்து பாருங்க, மூணாவது பாட்டே அதுதான். செய்யாதன செய்ய மையிட்டு எழுதும்னு வர்றதுல தீக்குறளை சென்று ஓதோம்ங்கிறான். அதுக்கு இவனுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, குறளைங்கிறது வந்து கோள் சொல்கிறது அப்படின்னாங்க. கோள் சொல்லுவாங்களே ஒழிய ஓத மாட்டாங்க.
Okay okay okay.
ஐயா, அவ இதை தெளிவாக எழுதியிருக்கா. குறளை அந்த குறளை வந்து நாங்கள் அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த காலத்தில் தமிழர்கள் தமிழ்நாட்டில் வந்து குறள் வந்து எல்லாரும் காலையில் எந்திரிச்சு பாராயணம் பண்ணி ஒப்பிச்சிருந்துருக்காங்க.
ம். ம். ஓகே.
அதை நான் செய்ய மாட்டேங்கிறான். அதை ஒழிச்சு கட்டுறதுக்கு தான் இவன் திருப்பாவையை கொண்டான்.
திருக்குறள் வந்து காலையில் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒழிக்கிறதுக்காக தான் திருப்பாவை கொண்டு வந்தான். இன்றைக்கி என்னாச்சு?
ம்.
அந்த திருக்குறள் வந்து அது வள்ளுவர் வந்து பெருசாக இது பண்ணி திருவள்ளுவர் தினம் அது இதுன்னு எல்லாம் கொண்டாடுறதை பார்த்த உடனே திருவள்ளுவர் எங்காள் தாங்க, இவருங்க காவி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேர்றா. நல்லது தானே. திருக்குறளையே ஒழிக்கணும்னு சொன்னவன் நான் திருக்குறளை படிக்கிறேன்னு சொல்லி வந்திருக்கிறான்ல, திருக்குறளுக்கு கிடைச்ச மரியாதை இல்லை, அது திராவிட இயக்கத்துக்கு கிடைச்ச மரியாதை தானே அது.
ஆனா நம்ம தமிழ் அறிஞர்கள்லாம் சொல்றாங்க, திருக்குறளும் சனாதனம் வெவ்வேறானது, கீதை வேற சொல்லுது.
அதில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. சனாதனம் என்ன சொல்லுது? மனுவாதி குலத்துக்கும் ஒரு நீதி, 4 வர்ணமாக பிரிக்கிறான். 4 வர்ணமாக பிரித்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு நீதி. பிராமணனுக்கு வந்து அவன் என்ன தப்பு செஞ்சாலும் தண்டனை கிடையாது. அதுதான் மனு தர்மம். மனு தர்மத்துக்கு நேர் எதிரானது அது. அவர் அதனால தான் எழுத பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அப்பவே சனாதனம் காலி, சனாதனம் இல்லை. பிறப்புக்கும் பிறக்கிற அத்தனை குழந்தைக்கும் சமந்தாண்டா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போவே சனாதனம் அடிபட்டு போச்சு இல்லை.
ம், ம், ம்.
அவன் பிறக்கும் போதே நீ இந்த ஜாதின்றான்ல.
ம்.
ஏன் மதமாற்றங்களில் வேற மதத்திலேருந்து எவனும் இந்து மதத்துக்கு வர்றது இல்லையே? ஏன் வர்றதில்லை? இந்து மதத்துக்கு வந்துடலாம். எந்த ஜாதியில் சேர்த்துவீங்க? எந்த ஜாதியில் சேர்த்துவீங்க? மதம் மாதிரி வர்றான், ஒரு இஸ்லாமியனோ ஒரு கிறிஸ்தவனோ வர்றான், எந்த மதத்தில் சேர்த்துவீங்க?
என்ன ஜாதியில சேர்ப்பீங்க?
எந்த ஜாதியில் சேர்த்துவீங்க? மாட்டிக்கிறீங்க. அதனால தானே யாரும் வர்றதில்லை. மத மாற்றமே யாருக்கு நடக்குது? பூ மதத்திலிருந்து தான் நிறைய பேர் வெளியே போகிறான். அதுவே ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயம். மதத்தை விட்டு வெளியே போனோம் தான் இன்றைக்கி இருக்கிறான். அதனால் ஏற்றுக்கொள்ளாத திருவள்ளுவரையே வந்து ஒழிச்சு கட்டணும்னு நினைத்த ஒரு கூட்டம் திருவள்ளுவர் எங்கள் ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டுறாங்க, சரணாகதி அடைஞ்சிருக்காங்க. அது ஏன் நம்ம தப்பு சொல்லணும்? அதே அதை
இல்ல, அது நம்ம வழிபாட்டுல இருக்கிற அல்லது நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கிற ஒரு இலக்கியவாதி அவங்க கையாளப்படுறது வந்து நம்ம தப்புன்னு சொல்ல மாட்டோம்ல.
இல்லை. அதாவது இப்போ அதை தான் சொல்ல வந்தேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். அது மாத்திரம் இல்லை, வள்ளுவர் போல ஒரு நாத்திகவாதியை நீங்கள் பார்க்க முடியாது. இறந்தும் கடவுள் வாழ்த்துல கூட எந்த கடவுளையும் அவர் குறிக்கல.
கடவுள் வாழ்த்துலாம் எழுதியிருக்காரு சார். நீங்க நாத்திக
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார்.
கடவுள் பேர் சொல்லல.
இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கடவுளோ சிவனோ முருகனோ விநாயகரோ பெருமாளோ விஷ்ணுவோ பிரம்மாவோ யாருமே இல்லை. ஒரு பொதுப்படையாக இருக்குது. நீங்கள் அதை எதுக்கு வேணாலும் பாடிக்கலாம், எந்த கடவுளுக்கு வேணாலும் நீங்கள் அர்ப்பணம் பண்ணிக்கலாம். ஒரு அந்த காலத்தில் ஒரு பிரபலமான பாட்டு ஒன்று இருந்தது, பட்டம்மாள் பாடின பாட்டு, அருள் புரிவாய் கருணை கடலே ஆறுயிர் அனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே அப்படிங்கிற ஒரு பாட்டில் எந்த கடவுளுமே இல்லாமல் இருக்கும்.
ம்.
எல்லா கடவுளுக்கும் அது பொருந்தும், எந்த மதத்துக்கும் பொருந்துங்கிற மாதிரி ஒரு பாட்டு. அது பட்டம்மாள் பாட்டு, அந்த பாட்டு தான் நினைக்கிறேன். அது மாதிரி அந்த கடவுள் வாழ்த்து 10 இதுவும் குறளுமே எல்லாத்துக்கும் பொதுப்படியாக இருக்கும்.
ம்.
அது அந்த மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட கடவுளே அதில் இருக்காது.
ம்.
இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் குறளே ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்கிறதுல அவர் சமண மனத்தை சேர்ந்தவருங்கிறதுக்கு அதுதான் அடையாளம்.
ம். ம்.
ஆதிநாதர் முதல் தீர்த்தங்கிறார், பகவன் அடுத்த பகவன் தாஸ் அடுத்த தீர்த்தங்கிறார், பகவன் என்னமோ பகவன் ஏதோ அடுத்த தீர்த்தங்கிறார்.
ஓ!
இவங்க தாண்டா மொழியவே உருவாக்கணுங்க, இவங்க தான் உலகத்தையே உருவாக்கணுங்கிற அளவில் அதை சொல்கிறார் ஆதி பகவன் முதல். அதுலேயே அவர் வந்து சமணருங்கிறதுனால தெரிய வருது. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறதுலேயே சனாதனத்தை ஒழிச்சு கட்டிவிட்டார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டில் பறந்து கெடுக்க உலகேற்றான்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிச்சை எடுத்து தான் ஒருத்தன் வாழணும்னு நினச்சா இந்த உலகத்தை படைச்சேன்னு சொல்றியே அந்த கடவுளே நாசமாக போட்டுங்கிறார். பறந்து கெடுக்க உலகேற்றான். அதை விட கடுமையாக கடவுளை திட்ட முடியாது, அவ்வளோ இது.
திட்ட முடியாது.
இப்போ அவர் ஒரு கம்யூனிஸ்ட்டு. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை. காரல் மார்க்ஸுக்கு அவர் தான் பாடம் எடுத்தார். ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு பசியால் துடிச்சிக்கிட்டு இருக்கான்னா அந்த அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர், அந்த கண்ணீர் இருக்குதே அன்னைக்கே செல்வத்தை பெரிய பணக்காரனாக இருக்க ராஜ வாழ்க்கை வாழ்க்கை அதை அழிக்கும் படைங்கிறார்.
ம். ம். ம்.
முடிச்சு விடுறா உன்னைங்கிறார்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த குளித்தரும்.
தன்மை வருத்த கூலி தரும்.
எதுக்குடா கடவுள் கடவுளுங்கிற, உன் முயற்சியை எடு, கடவுளெல்லாம் முடியலன்னா கூட உன்னால் முடியும், போய் வேலையை பாடுறான்னாரு. இவர் சனாதனவாதினா மகிழ்ச்சி, திராவிட கொள்கையை ஏற்றுக்கிற சனாதனமும் அதுதான், கடவுள் இல்லைங்கிறத வள்ளுவர் சொன்னதான் ஏற்றுக்குது.
ம்.
நிர்மலா மாமி சொன்னாங்கன்னா மகிழ்ச்சி.
ம்.
அப்போ நிர்மலா மாமி நாத்திகத்துக்கு வந்துட்டாங்களே, RN Ravi அவங்க நாத்திகத்துக்கு வந்துட்டாங்கன்னாரு.
இல்ல, இது RN Ravi சொன்னார் அதை. ம். இல்லை சார், இப்போ வந்து திருவள்ளுவரை தன்வயப்படுத்துவது, அம்பேத்கரை தன்வயப்படுத்துவது, இந்த பக்கம் ஜல்லிக்கட்டும் சனாதன தன்வயப்படுத்துவது, இந்த போக்கு இவங்க கிட்ட தலைவரே இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு வருதுல்ல.
அப்படி இல்லை, என்னை சேர்த்திக்கோங்கிறாங்க, எங்களை ஒதுக்காதீங்கப்பா, நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி எங்களை வந்து ஆக ஒரு காலத்தில் என்னாச்சுன்னா நம்மளை வந்து ரோட்டில் வரக்கூடாது இருக்கக்கூடாதுன்னெலாம் சொல்லி இவனுக்கு ஒரு அக்ரகாரன் தான் ஒரு இடத்த வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தானுங்க.
ஓ. ம். ம். ம்.
இன்றைக்கி அக்ரகாரம் வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட இடமா மாறி போச்சு.
ஓ.
அந்த சூழ்நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. போகிற இடத்துல எல்லாம் அவங்ககிட்ட ஜாக்கிரதையாக ஐயர் கேவலமாக பேசுகிற அளவுக்கு அந்த ஜாதியுடைய பேர் அடிபட வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
பாரதியார் அசிங்கமாக சொல்கிறாரு, பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சேங்கிறார்.
ம். ம்.
அவரே ஒரு ஐயர் தான். அவர் சொல்கிறார், வெள்ளை பரங்கிய துறை என்ற காலமும் போச்சு, பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சேங்கிறார்.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்கள வந்து இன்றைக்கி வெளியில் வந்து சொல்கிறதுக்கு பயப்படுறாங்களே, நான் ஒரு பிராமின் சொல்கிறதுக்கு பயப்படுறாங்களே, மறைச்சிக்கிறாங்களே.
ம்.
முதல்ல பூணூல் வந்து வெளியே போட்டு சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பூணூல் வெளியே தெரியாத அளவுக்கு அதை மறைச்சிக்கிட்டு போகிறாங்க.
ம். Okay okay okay.
அந்த அளவுக்கு சனாதன அடி வாங்கிட்டு இருந்தது இல்லை. இதை இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இதை இவங்க வந்ததுக்கப்புறம் பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இங்கே நம்ம ஊர் ஐயருங்க சில பேர்லாம் ஆடினாங்க, ஆட்டமெல்லாம் ஆடினாங்க. ஒரு அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அவங்களையும் ஓரம் கட்டிவிட்டார்கள், முடிஞ்சு போச்சு இல்லை. சனாதன கட்சியிலே ஒரு சனாதனம் அல்லாத ஒரு ஆசாமி வந்து இருக்கார், அவர் கோல வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கு பிறகு தான் அந்த பாஜகவுடைய பேரே தெரியுதுங்கிற அளவுக்கு வரும்போதே திராவிடத்துக்கு கிடைத்த வெற்றி தானே அது.
இப்போ இதெல்லாம் நீங்க பாசிட்டிவ் தான் பாக்குறீங்க, எந்த இடத்துலயும் நீங்க இது கோவப்படல.
ஆமாம், நாங்கள் இந்த 3%காரர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தில் பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்கிற ஒரு தாள் வந்து தலைவனாக வந்து உக்காந்துக்கிட்டு அந்த 3% இருந்த தலைவர்களாக ஓரங்கட்டி காணாமல் அடிச்சிட்டாருன்னும் போது திராவிட இயக்கத்துக்கு கிடைச்ச வெற்றி தானே அது. அதுதானே நாங்கள் போராடணும், அதுக்கு தானே நாங்கள் போராடணும். போராட்டமே இல்லாமல் வந்துருச்சு இல்லை.
நீங்க ஒரு புது வியூல பாக்குறீங்க சார்.
அதுதான் இதைத்தான் நாங்கள் இப்போ வந்து நான் சொல்கிறேன், கத்தி இன்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று நடந்து விட்டது, அவ்வளோதான்.
ஓ, அங்கேயே யுத்தம் நடந்து அங்கேயே மாற்றம் வந்துருச்சுன்றீங்க.
நான் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே.
இன்னைக்கு எங்ககிட்ட தான் வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான்.
இப்போ இதற்கு திராவிட இயக்கத்துக்காக எதிர்வினையாற்றுறாங்கல்ல, அப்போ அதை நம்ம எப்படி?
அது என்னுடைய ஆங்கிள் இது, அதை ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கொள்ளாது.
Okay okay.
என்னை பொறுத்தவரை ஒரு உண்மையான திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன். அது திமுகவுக்கு எதிர், அதிமுக எதிர் அதெல்லாம் நான் போகல. அந்த அரசியலுக்கு போகல. நான் வந்து சமூக பார்வையில் நான் பார்க்குறேன், சமூக நீதி பார்வையில் நான் பார்க்குறேன். எங்களுடைய பெருவையர் என்னென்ன கருத்துக்களை சொன்னாரோ, ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ன கருத்துக்கள்லாம் சொல்லிச்சோ அந்த கருத்துக்கள்லாம் இன்றைக்கி செயல்பாட்டுக்கு வந்திருக்குது. அதுக்கு thanks to BJP and அவங்க நான் நன்றியை சொல்கிறேன்.
வாழ்த்துக்கள் சொல்றீங்க நீங்க.